அடிக்கடி நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய அம்சங்களாக இருந்தாலும் கூட காலத்துக்கு காலம் சில தலைப்புகளை பொறுத்தவரைக்கும் அடிக்கடி திருப்பி திருப்பி என்ன செய்ய வேண்டும், ஞாபகப்படுத்தினால்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இன்றைய இந்த மார்க்க வகுப்பிலே தூய்மையான வாழ்விற்கு தொழுகையின் பங்களிப்பு என்கின்ற தலைப்பில் தொழுகையோடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை எமக்கு மத்தியில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, தொழுகை பற்றிய விஷயங்கள் அடிக்கடி எமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய அம்சங்களாக இருந்தாலும் கூட காலத்துக்கு காலம் சில தலைப்புகளை பொறுத்தவரைக்கும் அடிக்கடி திருப்பி திருப்பி என்ன செய்ய வேண்டும், ஞாபகப்படுத்தினால்தான் உள்ளத்திலே என்ன செய்யும், கூடுதலாக பதியும். அப்படிப்பட்ட தலைப்புகளில் கொள்கை சம்பந்தமான, மார்க்க கொள்கையோடு சம்பந்தப்பட்ட தலைப்புகளை பொறுத்தவரைக்கும் அடிக்கடி நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிரச்சாரத்தை ஆரம்பித்த நாள் தொடக்கம் மரணிக்கின்ற வேளை வரைக்கும் மக்காவில் ஆரம்பத்தில் என்ன விஷயங்களை எல்லாம் திருப்பி திருப்பி சொன்னார்களோ அதே விஷயங்களை மரணப்படுக்கையிலும் என்ன செய்தார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். ஒரே விஷயம் நாங்கள் புரிந்த விளங்கிய விஷயமாக இருந்தாலும் திருப்பி பல முறை அதை சொல்லுகின்ற பொழுது உள்ளம் அதனுடைய முக்கியத்துவத்தை விளங்கக்கூடிய வாய்ப்பு என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி பல முறை ஞாபகப்படுத்திய விஷயங்களில் ஒன்றுதான் இந்த தொழுகை. பல இடங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குமோ அங்கெல்லாம் தொழுகையை பற்றி பல இடங்களில் ஞாபகப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். கடைசி காலகட்டத்திலும் கொள்கையை எப்படி ஞாபகப்படுத்தினார்களோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணப்படுக்கையில் அதே அளவுக்கு தொழுகையும் என்ன செய்தார்கள், ஞாபகப்படுத்தினார்கள். கொள்கை ரசூலுல்லாஹ் மரணப்படுக்கையில ஞாபகப்படுத்திய இரண்டு முக்கியமான அம்சங்களிடம் நீங்கள் தேடி பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒன்று கொள்கை சம்பந்தமான விஷயமாக இருக்கும், இரண்டாவது தொழுகை சம்பந்தமான விஷயமாக இருக்கும். நபி அவர்கள் மரணிக்கின்ற வேளையில் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்த வார்த்தை அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை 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 என்ற வார்த்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களை கடைசியில் பார்த்த பார்வை நபி நபித்தோழர்கள் தொழுது கொண்டிருக்கத்தான் பார்த்தார்கள். கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை பார்த்த பார்வை தொழுகையோடு தான். அதான் கடைசி பார்வை. அதற்கு பின்னால நபித்தோழர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணவில்லை. தொழுகையோட நிலைதான் நபி அவர்கள் பார்த்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பின்னால் தான் என்ன செய்தார்கள், மரணிக்கவும் செய்தார்கள். ஆக அந்த பல முறை ஞாபகப்படுத்துவது என்பது எங்களோட உள்ளத்திலே பதிவை ஏற்படுத்தும். இந்த விடயத்தை நாங்கள் விளங்காமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்ப சொர்க்கம் நரகம் குர்ஆனிலே நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், குர்ஆன் வெறும் ஒரு சிந்தனை, அதாவது வழிகாட்டல் நூலாக இல்லாமல் தகவல் நூலாக இருந்திருந்தால் தொழுங்கள் என்று குர்ஆன்ல எத்தனை முறை வந்திருக்கணும்? ஒரு முறை தான் வந்திருக்கணும். தொழுங்கள், தொழுவது கடமை, முடிஞ்சுதானே. ஒரு ஆள் புத்தகம் எழுதுறாரு, பக்கத்துக்கு பக்கம் பக்கத்துக்கு பக்கம் ஆயிரம் பக்கத்திலையும் ஒவ்வொரு பக்கத்துல நடுவுல என்ன செய்யறாரு, தொழ வேண்டும், தொழுவது கடமை, தொழ வேண்டும், தொழுவது கடமைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு விஷயத்தையே திருப்பி திருப்பி என்ன செஞ்சுக்கிறாரு, முழு இடத்துலையும் பேசுகிறாரு, அதனால அதை பார்க்கிற பிரயோசனம் இல்லை. ஆனா குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஒரு தகவல் புத்தகம் அல்ல. என்ன புத்தகம்? அறிவூட்டக்கூடிய ஒரு நூல் என்றதுனால ரெண்டு பக்கத்துக்கு ஒரு முறையாவது என்ன செய்யும், தொழுகை பத்தி குர்ஆன்ல வந்து கொண்டே இருக்கும். எல்லா இடங்களையும் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் தொழுகை பற்றி வந்து கொண்டே இருக்கும். அப்ப திருப்பி திருப்பி சொல்வதனால தொழுகை வந்து எங்கட உள்ளங்கள்ல என்ன செய்யும், பதிவு செய்யப்படும் என்பதனால் தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். வெறுமனே தகவல் நூலாக குர்ஆன் இருந்தால் தொழுங்கள், தொழுவது முஃமின்கள் மீது கடமை, விட்டால் பாவம், முடிஞ்சது. அதுக்கு பிறகு ஆறாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு வசனத்திலையும் தொழுகை பத்தி வராது. ஒரு வசனம் ரெண்டு வசனத்திலே தொழுகை முடிந்துவிடும். ஆனால் பக்கத்துக்கு பக்கம் ஒரே விஷயத்தை அல்லாஹ் தாலா பல இடங்களில் குர்ஆனில் திருப்பி திருப்பி தொழுகை பற்றி சொல்லுகிறான் என்று சொன்னால் அதனது அர்த்தம் என்ன தெரியுமா? பல முறை சொல்லப்படுகின்ற நேரத்தில் உள்ளத்தில் ஒரு பதிவு ஒன்று ஏற்படும், அதனுடைய அழுத்தம் ஏற்படும். அந்த பதிவும் அழுத்தமும் ஏற்பட்டால் இன்றைக்கு நீங்க பாருங்க, முஸ்லிம்களில் நோன்புக்கு கொடுக்காத அந்த கவனம், ஹஜ்ஜுக்கு கொடுக்காத கவனம், ஜகாத்துக்கு கொடுக்காத கவனம் முஸ்லிம்கள் தொழுகைக்கு கொடுக்கிறார்கள். அப்படியா இல்லையா? தொழாதவர்கள் இருந்தாலும் கூட, தொழுகையை பேணாதவர்கள் இருந்தாலும் கூட, ஏனையவற்றுக்கு கொடுக்காத கவனத்தை தொழுகைக்கு கொடுப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எதன் காரணமாக கொடுக்கிறார்கள்? அந்த முக்கியத்துவத்தை குர்ஆன் திருப்பி திருப்பி பல முறை பேசியதனால் பல இடங்களில் அவர்கள் ஈமான் கொள்வார்கள், தொழுகை நிறைவேற்றுவார்கள் அப்படி என்ற வார்த்தை ஒரே வார்த்தை தான். ஆனா அறுபது எழுபது இடங்கள் அல்லாஹ் என்ன செய்கிறான், குர்ஆனில் மீட்டுவதை பார்க்கிறோம். இப்ப முதல் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும், தொழுகை என்பது ஒரு மிக முக்கியமான, இன்னும் சொல்வதென்றால் இஸ்லாம் என்றால் தொழுகை, தொழுகை என்றால் இஸ்லாம் என்கின்ற ஒரு வணக்க அந்தஸ்திலே இருப்பதனால்தான் குர்ஆன் பல இடங்களிலே திருப்பி திருப்பி தொழுகையை பேசுகிறது. அதே போன்று இது ஒரு மிக முக்கியமான வணக்கமாக இருப்பதனால்தான் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றால் அவர் இஸ்லாத்தை ஏற்றதற்கு அடையாளமாகவே தொழுகை இருப்பதனால்தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, கொள்கையோடு தொழுகையை பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண வேளையில் கூட கொள்கையோடு தொழுகையை பேசியதற்கான காரணம் அதுதான். இது முதல் அடிப்படை. அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது, இந்த தொழுகை எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே பார்க்கப்பட்டது என்று சொன்னால், தொழுகைதான் ஒருவர் முஸ்லிம் என்பதற்குரிய அடையாளமாக பார்க்கப்பட்டது. ஒருவர் முஸ்லிமா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்குரிய முதல் அடையாளம் கலிமா சொல்லி அவர் இஸ்லாத்துக்கு வந்த பின்னால் முனாபிக்களும் இருந்தார்கள், முஸ்லிம்களும் இருந்தார்கள். அப்ப கலிமாவை வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை வைத்து முஸ்லிம் கண்டுபிடிக்க இயலாது. ஏன் கண்டுபிடிக்க இயலாது? அதான் முனாபிக்கும் சொல்லி இருக்கிறான், முஸ்லிமும் சொல்லி இருக்கிறான். ரசூலுல்லாஹ் காலத்தில் முனாஃபிக்குகளும், அதாவது உங்களிடத்திலே முனாஃபிக்குகள் உங்களிடத்திலே வந்தால் காலு இன்னக்க ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என அவர்கள் சாட்சி சொல்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என சாட்சி சொல்கிறார்கள். அப்படின்னா என்ன? முனாஃபிக்குகளும் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முஸ்லிம்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அப்ப இதை வைத்து முஸ்லிம் யார் காபிர் யார் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அன்றைக்கு நபித்தோழர்களுக்கு முன்னால் இருந்த ஒரு மிகப்பெரிய வணக்கமே அல்லாஹ்வை இவர் ஈமான் கொண்டிருக்கிறாரா, அல்லாஹ்வை இவர் ஈமான் கொள்ளவில்லையா என்பதை அடையாளம் கண்டுகொள்ள அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய வணக்கமே தொழுகைதான். இவர் ஈமான் கொண்டவரா இல்லையா என்பதை அடையாளம் கண்டுகொள்ளவே வணக்க வெறுமனே வணக்கமாக மாத்திரமல்ல, வணக்கமே தொழுகைதான். ஒரு அற்புதம் என்ன என்று சொன்னால், மக்காவை பொறுத்த வரைக்கும் முனாபிக்குகள் இருக்கவில்லை. மக்காவை பொறுத்த வரைக்கும் முனாபிக்குகள் இருக்கவில்லை. அதனால மக்காவுடைய நிலைமையில நீங்க பாத்தீங்கன்னா மக்கால தொழுகையும் கடமையாக இருக்கவில்லை. மக்கால முனாஃபிக்கள் உருவாக வாய்ப்பும் இல்லை. முனாஃபிக் எப்ப உருவாகுவா தெரியுமா? இஸ்லாம் பலமான ஒரு காலத்துல தான் முனாஃபிக் உருவாகுவா. ஒத்தன் உயர்ந்து இருந்தாதான் அவனோட நயவஞ்சகன் நாலு பேர் இருப்பான். தாழ்ந்து இருக்க கூட நயவஞ்சகர்கள் வரமாட்டான். ஏன்? அவனோட சேர்ந்து இருக்கிறதால எந்த பிரயோசனம் இல்லை. ஏதோ ஒரு வகையில அறிவுலையோ பணத்திலேயோ அந்தஸ்திலேயோ ஒருவர் உயர்ந்திருந்தால் அவரோட நாலு நயவஞ்சகன் என்ன செய்வான், சேர்ந்து கொண்டிருப்பான். ஏன்? அவன் இருந்த சில விஷயங்களை அனுபவிக்கணும் என்பதற்காக வேண்டி. ஒன்றும் இல்லாதவனோட இருக்க மாட்டான். மக்காவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் தாழ்ந்திருந்த காலம். அங்க வந்து சேர்ந்திருந்தா அடிதான் கூட, சேர்ந்திருந்தா ஒரு லாபமும் இல்லை, நஷ்டம் தான் கூட. அதனால யாரும் வந்து சேர்ந்திருக்கவில்லை. மதீனா காலத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வளர்ந்துட்டு வர காலம், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற காலம். அதனால இஸ்லாமிய சமுதாயத்துடைய லாபங்களையும் பெற்று இஸ்லாமிய சமுதாயத்துடைய பாதுகாப்பையும் பெற்று அடுத்த பக்கத்தில் போய் இஸ்லாத்தை எதிர்ப்பதற்கு நயவஞ்சகமாக வாழ்ந்தால்தான் முடியும் என்பதனால் மதீனா காலத்துல முனாஃபிக்கள் உருவாகினார்கள். அப்ப முனாஃபிக்குகளை அடையாளம் காணுவதற்கு மிகப்பெரிய ஒரு வழியாக இருந்தது இந்த தொழுகை தான்.
அஸ்ஸலா, தொழுகைதான். அதனால எந்த அளவுக்கு என்று சொன்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்றைய தினத்தில் நாம் கண்டதெல்லாம் வலகத் ரஅய்துனா வமா யதஹல்லஃபு அன்ஹா இல்லா முனாஃபிக். அன்றைய காலத்தில் நயவஞ்சகரை பையுனுன் நிஃபாக், நயவஞ்சகர்கள், திட்ட தெளிவான நயவஞ்சகர்களை தவிர ஜமாத்துக்கு வராதவர்களை நாங்கள் வேறு யாரும் காணவில்லை. வராம இருக்கிறவர்களாக, வராம இருந்ததுனால நயவஞ்சகன் சொல்லல, வராம இருக்கின்றவர்களாக திட்ட தெளிவாக நயவஞ்சகன் என்று இந்த சமுதாயத்தில் அறியப்பட்டிருப்பாங்களே, அவர்களை தவிர வேறு யாரும் ஜமாத்துக்கு பிந்துவதை காணவில்லை. முனாஃபிக்களையும் முனாஃபிக்காக நடிச்சு முடிஞ்ச அளவுக்கு நடிச்சு கொண்டிருப்பான் இருப்பான். ஆனா நயவஞ்சகத்தனத்தை பப்ளிக்கா காட்டிக்கொண்டே இருக்கிறவனும் இருப்பான். நயவஞ்சகன் தான், ஆனா இஸ்லாத்து ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அப்படி இருப்பான். இப்படி திட்ட தெளிவான முனாஃபிக்குகளால் மாத்திரம்தான் ஜமாத்து தொழுகைக்கு வராம இருக்க முடிஞ்சது. மற்ற அனைவரும் என்ன செய்தார்கள்? ஜமாத் தொழுகைக்கு வந்தார். அப்படின்னா என்ன? கலந்து கொண்டவங்கள்ல சிலவங்க முனாஃபிக்கு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களால கூட கலந்து கொள்ள முடியாமல் இருந்தது. கலந்து கொள்ள கலந்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் இருந்தது. இல்லைன்னா நயவஞ்சகம் என்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப ரெண்டாவது நீங்க புரிஞ்சு கொள்ளணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் முஸ்லிமா என்று அடையாளம் காணுவதற்கு இருந்த ஒரே வழியாக தொழுகை இருந்தது, அல்லது பிரதான வழியாக தொழுகை இருந்தது. அதனாலதான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்றைய தினம் தெளிவான நயவஞ்சகர்களை தவிர வேற யாரும் ஜமாத்துக்கு வராதவர்களாக நாம் காணவில்லை, ஜமாத்துக்கு வராதவர்களாக நாம் காணவில்லை என்று சொல்றான். இன்னும் சில முனாஃபிக்குகளை அல்லாஹ் தஆலா தொழுகை விஷயத்துல அடையாளப்படுத்துறான். எப்படி? தொழுகை மூலம் அடையாளப்படுத்தப்பட்டார்கள். தொழுகைக்கு வராததுனால, ஜமாத்துக்கு வராததுனால முனாஃபிக்காக அல்ல. அதை நீங்க வழங்க வேண்டிய மிக முக்கியமான இடம் விளங்கிட்டா, அவர்கள் முனாஃபிக்குகளாக ஏற்கனவே இருக்கிறார்கள். இஸ்லாம் அவர்களுக்கு விருப்பம் இல்லை, இஸ்லாம் அவர்களுக்கு வெறுப்பு. அப்படி வெறுப்பாக இருக்கிற ஒருத்தன் பொய்யான ஒரு கொள்கையை வச்சுக்கன்னு உசுர கொடுப்பானா? நேரத்தை வேஸ்ட் பண்ணுவானா? வேஸ்ட் பண்ண மாட்டான். வார்த்தைக்கு சொல்லிட்டு இருந்துவான், நான் உங்களை விரும்புகிறேன்னு ஒருத்தன் பொய்க்கு சொல்றான், அவனுக்கு போய் இவன் ஐயாயிரம் சல்லி கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ஏன்? இவனை சும்மா சொல்ல போய் நம்ம ஐயாயிரம் லொஸ்ட் ஆகிறன்றது அவனுக்கு விருப்பம் இல்லை, அதை செய்யவே மாட்டான். அதே போல நான் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறேன், மறுமையை நம்பி இருக்கிறேன்னு பொய்க்கு சொல்றவன் தூக்கத்தை விட்டு எழும்புவானா? எழும்ப மாட்டான். நேரத்தை வேஸ்ட் பண்ணுவானா? தொழுகையில் அஞ்சு நேரம் இருக்கணுமே, அதெல்லாம் செய்ய மாட்டான். அதனால அது அடையாளமா மாறிச்சு. பள்ளிக்கு வருவது, ஜமாத்துக்கு தொழுவது என்பது ஒரு அடையாளமாக அன்றைக்கு மாறி இருந்தது. அதனாலதான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தெளிவான முனாஃபிக்களை தவிர வேறு யார்களை நான் ஜமாத்துக்கு வராதவர்களாக காணவில்லை. இன்னும் சில தெளிவான முனாஃபிக், தெளிவில்லாத முனாஃபிக்குன்னா என்ன? அவங்க வந்து நயவஞ்சகத்தனத்தை கிளியரா செய்வாங்க, அப்படின்னு என்ன காட்டிக்கல மாட்டான். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா. முனாஃபிக்குடைய அடையாளங்களில் ஒன்று, அவர்கள் தொழுகைக்கு எழுந்து நிற்கின்ற பொழுது சோம்பேறிகளாகத்தான் எழும்பி நிற்பார்கள்.
ஏன் வேண்டா வெறுப்பாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டோமே என்ற ஒரு வெறுப்பில் தான் எழும்பி நிற்பார்கள். வலா யத்- அதாவது வைதா யுராஊன நாஸ், மக்களுக்கு அப்படி எழும்புவது எதுக்கு தெரியுமா? மக்களுக்கு காட்டுவதற்காகவே. வலா யத்குரூனல்ல வலா யத்குரூனல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ்வை கொஞ்சமாகவே அவர்கள் ஞாபகப்படுத்துவார்கள். இது யாரு? நயவஞ்ச நய- நயவஞ்சகத்தனத்தை பகிரங்கமா காட்டிக்கலாம் இருந்தாங்களே அந்த முனாஃபிக்குகள் பள்ளிக்கு வருவாங்க, தொழுவாங்க. ஆனா அந்த தொழுகையில வழங்கும் விருப்பம் இல்லாம தொழுறான்றது, விருப்பம் இல்லாம தொழுகிறான் என்பது. திக்ர் செய்வதில் விளங்கும் அவன் விருப்பம் இல்லாம திக்ர் செய்கிறான் என்பது. பண்புள்ள சகோதரர்களை, இரண்டாவது நீங்க மனசுல வைங்க, முனாஃபிக்குகள் என்ற அடையாளம் தொழாதவர்களுக்கு அன்றைக்கு கிடைத்தது, தொழாதவர்களுக்கு அன்றைக்கு கிடைத்தது. இதனாலதான் எங்களுக்கு தெரியும், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய கிராமத்து வாசிகளுக்கு தொழுவிக்கிற நேரத்தில் ஒரு விவசாயி என்ன செய்யறாரு, தொழுகை இடையில முறிச்சிட்டு போய் தனியே தொழுதார், ஜமாத்தை முறிச்சிட்டு போய் தனியே தொழுதார். உடனே மக்கள் செ- செஞ்ச விமர்சனம் என்ன அவருக்கு? இன்னக்க முனாஃபிக், நீ ஒரு முனாஃபிக், நீ ஒரு நயவஞ்சகர். அவர் இஸ்லாத்துக்கு என்ன செஞ்சாரு, கஷ்டப்பட்டார், இசாக்கு பள்ளிக்கு வந்தார், அதெல்லாம் பார்க்கல, நீ ஒரு முனாஃபிக்ன்ட்டாங்க. டக்குன்னு தொழுகையில ஜமாத்தை முறிச்சதுக்கு நீ ஒரு முனாஃபிக் அப்படி ஜமாத்துக்கு வந்திருக்கிறாரு, முறிச்சதுக்கு முனாஃபிக்ன்ட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரை அழைத்து விசாரிக்கிறார்கள். விசாரிச்ச நேரத்தில் அந்த விவசாயி என்ன சொன்னாரு? வலா ஆரிஃபு தந்தனத்தக்க வலா தந்தனத்த முஆத், நீங்க என்ன முணுமுணுக்கிறீங்கன்றோ முஆத் என்ன முணுமுணுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த விவசாயி சொல்றாரு, வணங்கிட்டா எனக்கு தெரியாது, நான் தொழுகையில் எழுந்தால் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறேன், பிரார்த்திக்கிறேன் விஷயங்களை சொல்லுகிறார். ஆனால் என்னை முனாஃபிக் என்று சொல்லிக்கிறீங்க, ஒரு ஜிஹாது களம் வந்தால் அங்கே நான் முனாஃபிக்கா இல்லையா என்பதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று சொல்லிட்டு போயிட்டார். ஒரு ஜிஹாத் வருகிறது, அதில் அந்த மனிதர் யுத்த களத்திலே கலந்து கொள்கிறார். அந்த விவசாயி போராடுகிறார், கொல்லப்படுகிறார், ஷஹீதாயிட்டார். முஆத் இப்னு ஜபல் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க, உங்களோட தோழருக்கு என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. உங்களோட தோழருக்கு என்ன நடந்தது? அப்ப முஆத் என்ன சொன்னாரு? அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்றார். ஏன்? அவர் கொல்லப்பட்டார், உசுரை கொடுத்துட்டாரு. அப்ப கொள்கைக்குரிய அடையாளமாக அங்க ஜிஹாத் இருந்தது. தொழுகையில் அவர் முனாபிக் என்று சொல்லப்பட்ட நேரத்தில் அவர் எதை காட்டினார்? அடுத்ததாக ஜிஹாதை காட்டினாரு. நம்ம உயிரை விடுவேன், அதுல அந்த உயிரை நான் விட்டால் அல்லாஹ்வுக்காக வேண்டி உயிரையே ஒத்த விடுகிறான்னா முனாபிக்கா இருப்பானா? முனாஃபிக்காக அவன் என்ன செய்ய மாட்டான், இருக்க மாட்டான் என்பதை அந்த இடத்துல நிரூபிச்சார். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இவருக்கு பிரச்சனை எங்க வந்தது? அந்த மனிதருக்கு பிரச்சனை எங்க வந்துச்சு? தொழாம இருந்ததுனால வந்ததா? தொழுகைக்கு ஜமாத்துக்கு வராரு, ஜமாத்தை முடிச்சு கிராஸ் பண்ணி வந்து தனியா தொழுதாரு. ஏன் இவர் போட்டு நீட்டுக்கண்டே இருக்கிறாரு? சூரத்துல் பக் நீட்டுண்டா என்ன? அம்மையத்தை சாலு நோதினத்துக்கு எங்க